மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
தமிழீழத்தை நிறுவுவதே ஐநாவின் நோக்கம்.
இலங்கையில் மீண்டும் இனப்பிரச்சினை ஏற்படாமல் இருப்பதற்கு அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி வடக்கு கிழக்கை வேறாக்குவதே ஐக்கிய நாடுகள் சபையின் நோக்கமாகும். அந்த நோக்கம் நிறைவேற்றப்படும் வரை ஒவ்வொரு ஐநா சபை கூட்டத்தொடரின் போதும் இராணுவம் உள்ளிட்ட முப்படையினர் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். அரசாங்கமும் ஐநாவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவே பாடுபடுவதாக முன்னாள் கடற்படை அதிகாரி ஓய்வு பெற்ற rear admiral D K B Dassanayake தெரிவித்தார். ஐநாவில் இலங்கை இராணுவத்தினருக்கு எதிரான பழிவாங்கல் தொடர்பில் கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இம்முறை இடம்பெற்ற ஐநா கூட்டத்தொடரில் அதிக மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்ற நாடுகள் பட்டியலில் இலங்கை இரண்டாவது இடத்தில் இருப்பதாக மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்தார். எவ்வாறாயிருப்பினும் அவரது உரையை வெளிவிவகார அமைச்சர் முற்றாக நிராகரித்தமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஆனால் அதன் பின்னரான அரசாங்கத்தின் நிலைப்பாடுகளை அவதானிக்கும் பொழுது இது தொடர்பில் இரு தரப்புக்கும் இடையில் ஏதேனும் தொடர்புகள் காணப்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஐநா உயர்ஸ்தானிகர் வலியுறுத்துவதை போன்று ரோம் பிரகடனம் கைச்சாத்திடப்பட்டால் அது ஒட்டுமொத்த பாதுகாப்பு படைகளையும் காட்டிக் கொடுப்பதற்கு சமனாகும். பிரிவினைவாதிகளின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இன்னும் இரு மைல் கற்களை மாத்திரமே கடக்க வேண்டியுள்ளது. அதற்கான இரு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டால் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய எல்லை வரை செல்ல முடியும். அவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டால் நாட்டின் தேசிய பாதுகாப்பு பலவீனமடையும். வெளியக பொறிமுறைகளை ஏற்கப் போவதில்லை என அரசாங்கம் கூறினாலும் சர்வதேச அழுத்தங்களை எம்மால் தவிர்க்க முடியாது. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு அமைக்கப்பட்டாலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது.
எனவே மீண்டும் இன பிரச்சினை ஏற்படுவதை தடுப்பதற்கு பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி வடக்கு கிழக்கை வேறாக்குவதே ஐநாவின் நோக்கமாகும். அந்த நோக்கம் நிறைவேற்றப்படும் வரை ஒவ்வொரு ஐநா கூட்டத்தொடர் இடம்பெறும் போதும் தொடர்ச்சியாக எமக்கு இந்த நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டாலும் சர்வதேசத்துடனான அவர்களது தொடர்புகள் இன்னும் காணப்படுகின்றன. அவர்களிடம் பலமும் பணமும் இருக்கின்றது. எனவே அவர் அதனை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வார்கள். இது ஓயாத அலையாகும். எனவே ஐநாவை போன்று நாமும் இடைவிடாது இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாது. யுத்தத்தால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு விடயத்தை மீண்டும் ஒப்பந்தம் மூலம் நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். இதற்கு எதிராக பாதுகாப்பு படையினர் குரல் கொடுக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும். பாதுகாப்பு படை மாத்திரமன்றி முழு நாடும் இதற்காக ஒன்றிணைய வேண்டும். புலம்பெயர் தமிழர்களிடம் நாம் உங்களுக்காக நிற்கின்றோம் என்பதை காண்பிப்பதற்காகவே ஐநா உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு விஜயம் செய்தார். எதிர்கால நிதி திரட்டலே ஐநா உயர்ஸ்தானிகரின் நோக்கமாகும். ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அந்த அரசாங்கம் ஐநாவின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக உறுதி பூண்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சரும் அதற்கேற்பவே பாராளுமன்றத்திலும் சில கூற்றுக்களை முன்வைத்துள்ளார். இதற்கு நாட்டு மக்கள் எதிர்ப்பினை வெளியிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு விரைவில் வாக்குரிமை, அமைச்சர் விஜித ஹேரத் அறிவிப்பு.
எதிர்காலத்தில் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு வாக்குரிமையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சின் கீழ் ஏற்பாடுகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நாற்பதாவது வருட நிறைவை முன்னிட்டு நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வெளிநாட்டில் வசிக்கும் அனைவருக்கும் வாக்களிக்க தேவையான வசதிகளை வழங்கவும் தேவையான சட்ட நிலைமைகளை உருவாக்கவும் பொது நிர்வாக அமைச்சு ஏற்கனவே விசேட குழுவை நியமித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் வெளிநாட்டில் வசிக்கும் அனைவருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்த தேவையான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் இதன் போது அவர் சுட்டிக்காட்டினார். வெளிவிவகார நாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித்த ஹேரத் இந்த தகவலை தெரிவித்துள்ளார்.
ஐநா தீர்மானம் tamil மக்களுக்கான நீதி நிலைநாட்டப்படுவதற்கான சாத்தியப்பாட்டை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு பிரித்தானிய தமிழர் பேரவை கடிதம்.
இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள புதிய தீர்மானமானது இலங்கையில் இடம்பெற்ற இனமோதலுக்கான அடிப்படை காரணத்தை அடையாளப்படுத்துவதற்கு தவறியுள்ளது. குறிப்பாக அத்தீர்மானம் tamil மக்களுக்கான நீதி நிலைநாட்டப்படுவதற்கான சாத்தியப்பாட்டை மேம்படுத்துவதற்கு பதிலாக தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கை மேலும் தீவிரப்படுத்தக்கூடிய அச்சுறுத்தலை கொண்டுள்ளது என ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கரிடம் பிரித்தானிய தமிழர் பேரவை தீவிர கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளது.
அண்மையில் நடைபெற்று முடிந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட அறுபதுக்கு ஒன்று தீர்மானம் குறித்து தனது கரிசனையை வெளிப்படுத்தி பிரித்தானிய தமிழர் பேரவையின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் வி ரவிக்குமார் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இப்புதிய தீர்மானமானது tamil மக்களுக்கான நீதி நிலைநாட்டப்படுவதற்கான சாத்தியப்பாட்டை மேம்படுத்துவதற்கு பதிலாக தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கை மேலும் தீவிரப்படுத்தக்கூடிய அச்சுறுத்தலை கொண்டுள்ளது. அத்தோடு இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் எனும் தலைப்பில் நிறைவேற்றப்பட்டுள்ள இத்தீர்மானமானது இலங்கையில் இடம்பெற்ற இனமோதலுக்கான அடிப்படை காரணத்தை அடையாளப்படுத்துவதற்கு தவறியிருப்பதுடன் தமிழர் தாயகத்தில் பல தசாப்த காலமாக அரசினால் கட்டவிழ்த்துப்பட்டு வரும் வன்முறைகளுடன் கூடிய இனவழிப்பின் கூறுகளை முழுமையாக புறக்கணித்திருப்பதாகவும் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் சர்வதேச சட்டத்துக்கு முரணான கட்டமைக்கப்பட்ட வன்முறைகள் இடம்பெற்று வருவதை காண்பிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபை வசம் ஒரு லட்சத்தி இருபதினாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆவணங்கள் உள்ள போதிலும் இப்புதிய தீர்மானம் தமிழர்களின் நம்பிக்கையை சீர்குலைத்திருப்பதாக அதில் விசனம் வெளியிடப்பட்டிருப்பதுடன் நம்பகத்தன்மையையும் சுயாதீனத்துவத்தையும் அற்ற உள்ளக பொறிமுறைகளிலேயே ஐநா மனித உரிமைகள் பேரவை தொடர்ந்து தங்கியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் சாட்சியம் அளிக்கும் பாதிக்க பாதிக்கப்பட்ட தமிழர்கள் அது குறித்த ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் என்ற நம்பிக்கையிலேயே அதனை வழங்குகின்றனர். அவ்வாறு இருக்கையில் மேற்படி சாட்சியங்கள் இலங்கையின் அரச கட்டமைப்புகளுக்கு அனுப்பப்படுமாயின் அது பாதிக்கப்பட்ட தரப்பினர் மீது ஒடுக்குமுறைகள் பிரயோகிக்கப்படுவதற்கு வழிவகுப்பதுடன் ஆதாரங்களை திரட்டும் பொறிமுறையின் மீது மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையை சீர்குலைவடைய செய்யும் என்று பிரித்தானிய தமிழர் பேரவையின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதிக்கு இந்த விடயம் அக்கினி பரீட்சை. ஜனாதிபதிக்கு சவால் விடும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க.
சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இலத்திரனியல் விசா விநியோகம் விவகாரம் குறித்து தனது அரசியல் சகாவான டிரான் அலசிற்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதிக்கு சவால் விடுக்கின்றேன் என ஜனாதிபதிக்கு இது ஐக்கிய பரீட்சை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். colombo இல் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிமுகப்படுத்திய நிகழ்நிலை முறையிலான இலத்திரனியல் விசா முறைமை தொடர்பில் கணக்காய்வினை மேற்கொள்ளுமாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு பன்னிரெண்டாம் திகதியன்று அரசாங்க நிதி பற்றிய குழு தேசிய கணக்காய்வு திணைக்களத்திடம் வலியுறுத்தியது. தேசிய கணக்காய்வு திணைக்களம் கடந்த மூன்றாம் திகதி அந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது.
அரசாங்க நிதி பற்றிய குழு நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பித்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு இருபத்தி எட்டாம் திகதி அன்று உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கை தாக்கல் செய்திருந்தோம். இந்த வழக்கில் பங்குதாரராகுமாறு மக்கள் விடுதலை முன்னணியின் மூன்று உறுப்பினர்களிடம் வலியுறுத்தினோம். ஆனால் அவர்கள் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. அடிப்படை உரிமை மீறல் வழக்கை உயர் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு இரண்டாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இலத்திரனியல் விசா விநியோக முறைமையை இடைநிறுத்தி பழைய முறைமைக்கு அமைய விசா விநியோகிக்குமாறு உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் அமுல்படுத்தாத காரணத்தால் அவருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்தோம். இந்த வழக்குக்கு அமைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்னாள் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு உயர்நீதிமன்றம் மூன்று கால கடூழிய சிறை தண்டனை விதித்திருந்தது. இலத்திரனியல் விசா முறைமை தொடர்பில் தேசிய கணக்காய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த முறைகேட்டினால் அரச வருவாய் இழக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசியல் தரப்பினர், அரசியல் அதிகாரிகள் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாக குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு இது அக்கினி பரீட்சை என்றே குறிப்பிட வேண்டும். இலத்திரனியல் விசா முறைமை அமுல்படுத்தப்பட்ட போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக டிரான் அலர்ஸ் பதவி வகித்தார். உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள மனுவில் இவரது பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது அரசியல் சகாவான டிரான் அலசிற்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். முடிந்தால் இதை செய்யுங்கள் என்று நான் ஜனாதிபதிக்கு சவால் விடுக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பக்கம் பக்கமாக பேசுகின்றார். சிறு ஊழல்களுக்கு மோசடிகளுக்கு சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துவதை போன்று இந்த விசா விநியோகத்தால் அரசுக்கு ஏற்பட்ட பில்லியன் டாலர் கணக்கான நிதி குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு சட்டத்தை செயற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணம் சென்ற இனோஷன் சுரனின் சைக்கிள் பயணத்திற்கு வரவேற்பு தெரிவித்த இராணுவம்.
பிரான்சில் வசிக்கும் இனோஷன் சூரன் ஐரோப்பியாவிலிருந்து ஆசியா வரை பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை பிரான்சிலிருந்து யாழ்ப்பாணம் வரை என்ற அவரது விசேட சைக்கிள் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முதலாம் தேதி பிரான்சிலிருந்து தனது பயணத்தை தொடங்கிய சூரன் கடுமையான சவால்களுக்கு மத்தியில் ஜெர்மனி, துருக்கி, இந்தியா உள்ளிட்ட பதிமூன்று நாடுகள் வழியாக பயணம் செய்து கடந்த வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தை சென்றடைந்தார். அவரது முயற்சியினை பாராட்டும் வகையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டதுடன் இலங்கை இராணுவத்தினரால் அது அவர் வரவேற்கப்பட்டார். பிரான்ஸ், ஜெர்மனி, Austria, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan, India ஊடாக இவர் பயணம் செய்து யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ளார். இந்த பயணத்தின் நோக்கம் குறித்து கருத்து தெரிவித்த அவர், யாழ்ப்பாணத்தின் விசேட கலாசார முக்கியத்துவம், மரபுகளை உலகிற்கு வெளிப்படுத்துவதும், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு யாழ்ப்பாணத்தை ஒரு அழகான இடமாக ஊக்குவிப்பதும், நல்லிணக்கத்தை வளர்ப்பதும், சர்வதேச சமூகங்களுடனான சமூக மற்றும் கலாசார உறவுகளை வலுப்படுத்துவதும் தனது நோக்கம் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்குள் நுழைந்த பப்ஜி விளையாட்டு, மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கிய இளைஞன் உயிர் மாய்க்க முயற்சி.
யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டிக்கு பணம் பெற்று பப்ஜி விளையாடிய இளைஞன் பெரும் நஷ்டம் அடைந்தமையால் உயிர் மாய்க்க முயன்றுள்ளார். குறித்த இளைஞன் ஏற்கனவே பெருமளவான கடன் பெற்ற நிலையில் காணியொன்றினை விற்று கடனை பெற்றோர் அடைத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. உரிம்புராய் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த வருடங்களாக பப்ஜி விளையாட்டுக்கு அடிமையாகியுள்ளார். அந்த விளையாட்டில் பணம் கட்டுவதற்காக மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி அதனை செலுத்தி விளையாடி வந்துள்ளார். இந்த நிலையில் கடன் தொகை அதிகரித்த போது கடன் கொடுத்தவர்கள் இளைஞரின் வீட்டாருக்கு பணம் கேட்டு நெருக்கடியை கொடுத்த வேளை வீட்டார் தமக்கு சொந்தமான காணி ஒன்றினை விற்று அதனை கடனை அடைத்துள்ளனர். இந்த நிலையில் தற்போதும் இளைஞன் பப்ஜி விளையாட்டுக்காக பெருந்தொகை பணத்தினை மீட்டர் வட்டிக்கு வாங்கி செலவழித்துள்ள நிலையில் கடன் கொடுத்தவர்கள் வீட்டாருக்கு நெருக்கடி கொடுத்த போதிலும் வீட்டார் இம்முறை கடனை செலுத்த மறுத்ததால் இளைஞன் தனது உயிரை மாய்க்க முயன்றுள்ளார். உயிர் மாய்க்க முயன்ற இளைஞனை வீட்டார் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் இளைஞன் சிகிச்சை பெற்று வருகின்றார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பீகாரில் இருந்து தமிழகம் வந்த ஒன்றரை கோடி பேர், தமிழகம் ஹிந்தி பேசும் மாநிலமாக மாறிவிடும் அபாயம்.
பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்து கோடிக்கணக்கானோர் வாழ்வாதாரத்துக்காக வந்து தமிழகத்தின் பல பகுதிகளில் தங்கியுள்ளனர். குறிப்பாக பீகாரில் இருந்து மட்டும் ஒன்றரை கோடி பேர் வந்துள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் தமிழகத்தில் ஓட்டுரிமை கொடுக்க வேண்டும் என பலர் சொல்லி வருகின்றனர். ஏற்கனவே அவர்கள் வாயிலாக தமிழகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஹிந்தி ஹிந்தி புகுத்தப்பட்டு வருகின்றது. அவர்களுக்கு ஓட்டுரிமை அளித்தால் அவ்வளவுதான், வட மாநிலங்கள் போல தமிழகமும் ஹிந்தி பேசும் மாநிலமாக மாறிவிடும். tamil tamil என்று கூறிக்கொண்டிருப்போரும் ஹிந்தியில் பேசும் சூழல் உருவாகிவிடும். என்றைக்கு அரசியலும் அதிகாரமும் இல்லாத சூழல் உருவாகிறதோ அன்றைக்கு இந்த சீமான் தமிழகத்தில் இருக்க லாயக்கற்றவன். அகதியாகி விடுவேன், நாடு கடந்து விடுவேன், அப்படியானதொரு சூழல் வந்துவிடக்கூடாது என எச்சரிக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
மக்கள் விரோத ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்புவோம், விஜயின் ஆவேச எச்சரிக்கை.
கரூர் கூட்ட நெரிச்சல் சம்பவத்திற்கு பிறகு ஒரு மாத அமைதிக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது நெல் கொள்முதல் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசை எதிர்த்து கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளார். தொடர் மழையால் விவசாயிகளின் உழைப்பில் விளைவிக்கப்பட்ட நெல் மூடைகள் நனைந்து வீணாகி வருவதால் அவர் மிகுந்த வேதனை அடைந்துள்ளார். முதல் முறை நெல் வீணான போதே அரசு துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்லை பாதுகாத்திருக்க வேண்டாமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் அரசாக இது செயற்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் உரிய நேரத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் ஏன் தாமதம் ஏற்பட்டது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை பார்த்து விஜய் நேரடியாக வினாக்களை தொடுத்துள்ளார். நானும் டெல்டாக்காரன்தான் என்று விளம்பரத்திற்காக பெருமை பேசும் முதல்வர் விவசாயிகளின் உழைப்பை வீணாக்கியதன் காரணம் என்ன என்று கேட்டார். பருவமழைக்கு ஏற்ப விவசாய பயிர்கள் சேதமடையாமல் இருக்கவும், அதிகப்படியான நீர் வயலில் இருந்து வெளியேறவும், விளைவிக்கப்பட்ட நெல்லை மழையில் நனையாமல் பாதுகாப்பாக சேமித்து வைக்கவும் அரசு என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்தது என்றும் அவர் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
புலம்பெயர்ந்தோரை இராணுவ முகாம்களுக்கு மாற்றும் நடவடிக்கையில் பிரித்தானியா.
பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர்களை விடுதிகளில் இருந்து பயன்படுத்தப்படாத இராணுவ முகாம்களுக்கு மாற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புகலிட விடுதிகளின் பயன்பாட்டை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தொழிற்கட்சியின் உந்துதலின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அடுத்த மாதத்திலிருந்து புலம்பெயர்ந்தோரை தங்க வைக்க இரண்டு தளங்கள் பயன்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்வர்சனில் உள்ள கேமரூன் பராக்ஸ் மற்றும் கிழக்கு சசெக்ஸில் உள்ள குரோபரோ இராணுவ பயிற்சி முகாம்களில் மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தப்படாத இராணுவ முகாம்களில் பத்தாயிரத்து பத்தாயிரம் புலம்பெயர்ந்தோரை தங்க வைக்க பாதுகாப்பு அமைச்சகத்துடன் இணைந்து பணியாற்ற உள்துறை அலுவலகம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த திட்டமானது சிறிய படகுகளில் கால்வாயை கடப்பவர்களுக்கு இது மேலும் தடையாக இருக்கும் என்று அதிகாரிகள் நம்புகின்றனர்.
வான் பாதுகாப்பு ஏவுகணைகளாலும் நடுவானில் தடுத்து அழிக்க முடியாத அணுசக்தி ஏவுகணையை ரஷ்யா வெற்றிகரமாக பரிசோதித்தது.
அணுசக்தியால் இயங்கும் புரோவெஸ்னிக் என்ற ஏவுகணையை ரஷ்யா வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளது. இதை எந்த வகை வான் பாதுகாப்பு ஏவுகணைகளாலும் நடுவானில் தடுத்து அழிக்க முடியாது என கூறப்படுகின்றது. Russia nine M seven three zero Burevestnik என்ற அணுசக்தி ஏவுகணையை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிமுகம் செய்தது. சக்தி வாய்ந்த ஏவுகணை தயாரிப்பு திட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என்ற ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியேறியது. இதையடுத்து நேட்டோ படைகள் விரிவுபடுத்தப்பட்டன.
அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு ஏவுகணை திட்டங்களும் விரிவுபடுத்தப்பட்டன. இதையடுத்து nine M seven three zero Burevestnik என்று அணுசக்தி ஏவுகணையை ரஷ்யா அறிமுகம் செய்தது. இதை அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் திட்டத்துக்கான ரஷ்யாவின் பதிலடி நடவடிக்கை என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த ஏவுகணையை எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செலுத்த முடியும். இது பறந்து செல்லும் பாதையையும் கணிக்க முடியாது என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த ஏவுகணையை ரஷ்யா கடந்த இருபத்தி ஓராம் தேதி பரிசோதனை செய்தது. இந்த ஏவுகணை வானில் சுமார் பதினைந்து மணி நேரம் பறந்து பதினான்காயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்றதாக ரஷ்ய இராணுவ தளபதி ஜெனரல் வலேரி கெராசிமோவ் கூறினார். இந்த சோதனை வெற்றிகரமாக முடிந்ததை அடுத்து உக்ரைன் போரை நடத்தி வரும் இராணுவ உயர் அதிகாரிகளுடன் ரஷ்ய அதிபர் புட்டின் பேசியுள்ளார். போர்க்கால சீருடை அணிந்து பேசிய அதிபர் புட்டின், இது போன்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை உலகில் எந்த நாட்டிடமும் இல்லை, இது போன்ற ஆயுதத்தை உருவாக்குவது சாத்தியமில்லை என ரஷ்ய நிபுணர்கள் முன் தெரிவித்துள்ளார். ஆனால் தற்போது இந்த முக்கிய பரிசோதனை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது என பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் நிறுத்தத்தை கொண்டுவர ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். இந்த நேரத்தில் ரஷ்யா அணுசக்தி ஏவுகணையை பரிசோதித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கத்திய நாடுகளுக்கு அதிபர் புட்டின் விடுக்கும் எச்சரிக்கையாக இது கருதப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.